Beautiful Sri Lanka.
பலரும் அறிந்திராத மொனராகலை மாவட்டத்தில் உள்ள இயற்கை நீச்சல் குளம் பற்றியே இன்று நாம் பேசுகின்றோம். தொரபொத்த மலையிலிருந்து பாய்ந்து செல்லும் கல்லோயா பிபிலவுக்கு மேல் கொட்டகமவில் அழகான நீர்வீழ்ச்சியை உருவாக்குகின்றது. இது கல்லோயா நீர்வீழ்ச்சி என அழைக்கப்படுகின்றது. பிபில நகரிலிருந்து பத்து கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பிபில மக்கள் இதனை மின்னுற்பத்தி நிலையம் எனவும் அழைக்கின்றனர். இந்த நீர்வீழ்ச்சியின் கீழ்ப்பகுதியில் சிறிய ஆழமற்ற குளம் போன்ற வடிவில் நீர் தேங்கியுள்ளது.
මෙතන විශේෂත්වය තමයි
இதன் சிறப்பு என்னவெனில் மக்கள் இங்கு குளிப்பதற்காக வருகின்றனர். இது மிகவும் அழகான இடம். இங்குள்ள தண்ணீர் மிகவும் குளிர்ச்சியானது. தொரபொத்த மலை அடிவாரத்தில் உள்ள கலோயா நதி பிபிலவில் உள்ள மிக அழகிய இடமாகும்.
ගල්ඔය ඇල.
கல்லோயாவின் நீர் தொரபொத்த மலையிலிருந்து சேனாநாயக்க சமுத்திரத்துக்கு செல்கின்றது. பாய்ந்து செல்லும் வழியில் பல ஆயிரக்கணக்கான வயல் நிலங்களுக்கு நீர் பாய்ச்சி செல்கின்றது. வயல் நிலங்களூடாக பாய்ந்து செல்லும் இந்த அருவியை காண வருபவர்கள் உடல் மற்றும் உள ரீதியாக அடையும் ஆறுதல் வார்த்தைகளால் விவரிக்க முடியாதது. எனவே இங்கு வருகை தரும் நீங்களும் இதனை கண்டு செல்ல தவறாதீர்கள். இந்த நீர்வீழ்ச்சியை பார்வையிட வரும் உங்களுக்கு பிபில அம்பாறை வீதியின் நீல்கல வனப்பூங்கா, பிபில செங்கலடி வீதியின் மட்டக்களப்பு வரை சென்றால் மகா ஓயா, வெந்நீரூற்று உள்ளிட்ட பல இயற்கையான இடங்களை பார்வையிட முடியும். மேலும் ரம்பக்கன் ஓயா இந்த வீதியின் நடுவில் அமைந்துள்ள ஓர் அற்புதமான நீர்த்தேக்கமாகும். ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ரம்புக்கன் ஓயாவின் நீரை கொண்டு சென்ற வடிகால் அமைப்பின் கட்டமைப்புகளையும் நீங்கள் காணலாம்.
Beautiful Sri Lanka.